இன்றைய எபிசோடில் அண்ணாச்சியை முத்துப்பாண்டியிடம் ஒப்படைத்துவிட்டு இனி அவரை இப்படியே விட்டால் எல்லா சாட்சிகளையும் களைத்து விடுவார். இதனால் அவரை நீதிபதியிடம் ஒப்படைத்து விடலாம் என்று பரணி சொல்ல சௌந்தரபாண்டியை முத்துப்பாண்டி நீதிபதி முன் ஆஜர்படுத்துகிறார். இதைத் தொடர்ந்து நீதிபதி சௌந்தரபாண்டிக்கு பதினைந்து நாள் காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிடுகிறார். இதைத் தொடர்ந்து முத்துப்பாண்டி அப்பாவிடமே ஏன் இப்படியெல்லாம் செய்றீங்க? அந்த குடும்பத்திற்கு செய்த கொடுமை போதாதா? மறுபடி மறுபடியும் அந்த குடும்பத்திற்கு இப்படி தொல்லை கொடுப்பது நல்லதில்லை. இதுக்கு மேலும் நீங்க இப்படி செய்தா நல்ல இருக்காது என்று மனம் விட்டு பேசுகிறான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்த சௌந்தரபாண்டி மனம் திருந்துவது போல நாடகமாடுகிறான். ஏலே முத்துப்பாண்டி, நான் திருந்திட்டேன்டா, என்னை எப்படியாவது காப்பாத்துடா என்று கதறுகிறார். நான் இனி மேல் சூடாமணிக்கும் சண்முகம் குடும்பத்திற்கும் எந்த கேட்டதும் நினைக்க மாட்டேன். உன் அம்மா உன் பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுப்பேன். நான் திருந்திட்டேன்டா, என்னை காப்பாத்து என்று கதற முத்துப்பாண்டி மனம் மாறி, சரி இனிமேல் நீங்க ஜெயிலுக்கு போக மாட்டீங்க, நான் உங்களை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறான். இதைத் தொடர்ந்து சூடாமணியை போட்டுத் தள்ள ஆளை ஏற்பாடு செய்கிறான் முத்துப்பாண்டி. இதைத் தொடர்ந்து அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம்.